வணக்கம் மக்களே, welcome to Monu world. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்தியூர் தேர் திருவிழாக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பாட்டாக வீடியோ பிரித்து தர போகிறேன். அது பார்த்தீங்கன்னா தேர் வந்து கோவிலில் இருந்து வனம் வரைக்கும் போனதை வந்து ஒரு 2 மணி நேரம் எடுத்து அதை கட் பண்ணி ஒரு 45 நிமிஷத்துக்கு தந்திருக்கேன். நீங்கள் கோவிலுக்கு போகலின்னு கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக புரியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போஸ்ட் போட்டு அது இல்லாமல் இன்னும் 2 வீடியோ வந்து பிரித்து தர போகிறேன். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. ஓகே, ட்ரெய்லரை பார்த்துட்டு வந்துடலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
மக்களே, அப்படியே அந்த அண்ணன் பேசினார். அவர் உனக்கு என்ன தம்பி ஆகுது?
அவர் வந்து குரு, நான் எனக்கு கற்றுக் கொடுத்தது.
குருவா? இந்த 2 குதிரை இருக்குங்களா, இது வந்து தம்பி பார்த்தீங்கன்னா ஓட்டுவோம். நம்ம எத்தனாவது தம்பி படிக்கிற? ஓகேங்க பாட்டி, வரேன். ம், நாங்கள் கொடுமுடிங்க பாட்டி. ஆ, கரூர் போகிற வழியில் தெரியுங்களா? ஏய், இங்கே பாருங்க, கியூட்டாக இருக்கான்ல, முடி பாருங்க. ஓ, இதுதான் வேணாமா? வந்திருக்கேன், இங்கே வந்திருக்கேன். இடையில ஒரு நாள் கோவிலுக்கு வந்திருக்கேன், அப்பா வந்திருக்கேங்க. இந்த தேர் பார்த்தீங்கன்னா வந்து அரை கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிருச்சு. அப்படியே 2:45 சொன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம மழை பிடிச்சிருச்சுங்க. வீடியோவே எடுக்க முடியல, ஒன்றத்துக்கு இடம் இல்லாமல் போயிருச்சு. செம்ம மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து அங்கேயே நின்றுருக்குமாமா. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் வெயிட் பண்ண. அம்மா உண்மையா பயங்கரங்க.
தான்.
வளர்த்தும் போதே குழந்தை மாதிரி வளர்த்துருப்பீங்க.
இங்கே இதே தேரில் தான் வாங்கணும். போன மாதம் தான் வாங்கணும். போன வருஷம் தான் வாங்கணும்.
போன வருஷம் தேர்ல வாங்கி கொண்டாந்து இப்ப இது பண்ண வந்துட்டீங்களா?
இந்த வருஷம் கொண்டு வந்துக்கிறோம்.
அப்ப எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
அங்கே நான் 27 ரூபாய்க்கு வாங்கணும்.
பரவாயில்ல. ஆனா நல்லா குழந்தை மாதிரி பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாண்ணா.
விட்டு போறப்ப கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கும். சரி ப்ரோ, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.